இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கிய பொழுது ரோட் ஷோ என்ற பெயரில் பாதை வழி பயணம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த பெயரில் ஒரு பிரச்சார பயணத்தை துவக்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ருட்டி பகுதியிலே பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அங்கே பெருந்திரளாக கூடிய வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் 10.5% இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோஷம் எழுப்பிய பொழுது அங்கே கூடியிருந்த பெருந்திரளான கூட்டம், அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே மழுப்பலாக நழுவலாக பதில் சொன்ன எடப்பாடி பழனிசாமி அது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து அடுத்த இடத்திற்கு பிரச்சாரத்திற்கு சென்று விட்டார். இப்பொழுது அவர் ராமநாதபுரத்தை தாண்டி பிரச்சாரம் நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆட்சியிலே பங்கு கொடுக்கின்ற அந்த கூட்டணி ஆட்சியிலே பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும், 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நாங்கள் அங்கம் வகிக்கின்ற கூட்டணி, அந்த கூட்டணியுடைய வெற்றிக்கு பிறகு அந்த கூட்டணி கூட்டணி ஆட்சியாகத்தான் தமிழகத்தில் தொடரும், அந்த கூட்டணி ஆட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கும் என்று சொல்லியிருந்தார். அதற்கு பதில் சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்னும் அவர்கள் கூட்டணிக்கே வரவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து தப்பித்து சென்றார். மீண்டும் இன்னொரு இடத்தில் இதே கேள்வியை ஊடகவியலாளர்கள் எழுப்புகின்ற பொழுது அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி எரிச்சலாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பதிலை சொன்னார். அது என்ன பதில் என்றால், இவர்கள் இன்னும் பந்தியிலேயே அமரவில்லை, அதற்குள் இலை ஓட்டை இலை ஓட்டை என்று சொன்னால் எப்படி என்று அன்புமணி அவர்களுடைய கூற்றை பரிகாசம் செய்தார். சரி, அதற்கு பிறகும் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலிருந்து அன்புமணி அவர்கள் தரப்பிலிருந்து எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றவில்லை. இதை பார்த்து பூரித்து போன எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை கொடுப்பீர்களா என்ற கேள்விக்கு அவர் சொன்ன பதில், அது முடிந்து போன ஒன்று, அதாவது இனி அந்த இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை, அந்த இடஒதுக்கீடு கோரிக்கை முடிந்து போய்விட்டது.
என்ற தொனியில் அவர் பதில் சொல்லியிருக்கிறார். சரி, அதோடு விட்டாரா? அதற்கு அடுத்து அவர் சொன்ன காரணம், ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, இருவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்பதைத்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த கூற்று எடுத்து காட்டியிருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக மத்திய அரசு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது, ஆகவே அதை பற்றி நான் பேசுவதால் எந்த பயனும் இல்லை. என்ன சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்க மாட்டோம், ஆனால் வன்னியர்கள் ஓட்டு போட வேண்டும். யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. இதே நிலையில்தான் திமுகவும் இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளும் தமிழர்களுடைய கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் கருணாநிதி தமிழின தலைவர், அவருடைய பிள்ளை ஸ்டாலின் அவர்கள் தமிழை காப்பாற்றவே பிறப்பெடுத்தவர் போல இருக்கிறார். தமிழுக்கும் இந்த தமிழ் மொழிக்கும் சம்பந்தமே இல்லாத அவர்கள்தான் தமிழினத்தை காப்பாற்ற வந்தவர்களைப் போல மக்கள் மத்தியிலே நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள். வன்னியருடைய இடஒதுக்கீட்டை பற்றி தமிழகத்தை ஆள்கின்ற தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாய் திறந்து கூட பேசுவதில்லை. அவர் அமைத்த ஒரு ஆணையத்தை அவரே குழி தோண்டி புதைத்து விட்டார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் அமைக்கப்பட்ட அந்த ஆணையம் இன்று வரை எந்த ஒரு வேலையும் செய்யவில்லை. அது சம்பந்தமான எந்த ஒரு புள்ளி விவரத்தையும் தயாரிக்கவில்லை. அந்த ஆணையத்திற்கு மக்கள் வரிப்பணத்திலிருந்து செலவு செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர இதுவரை அந்த ஆணையம் எந்த முன்னேற்றத்தை நோக்கியும் நகரவில்லை. அந்த ஆணையத்தில் பணியாற்றுபவர்கள் காலையில் அலுவலகத்திற்கு செல்வார்கள், மாலையில் வீடு திரும்புவார்கள். இது மட்டும்தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணி. அவர்கள் இதுவரை வன்னியருடைய இடஒதுக்கீடு சம்பந்தமான அந்த தரவுகளை தயாரிப்பதில் எந்த முன்னெடுப்பையும் செய்யவில்லை. அதற்கான முடுக்கிவிடும் திட்டங்களையும் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசு தரவில்லை. அதே நிலைப்பாட்டை தான் எடப்பாடி பழனிசாமியும் எடுக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மட்டும் 2021ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால் அன்றைக்கு வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த அலங்கோலமாக கொடுக்காமல் இருந்திருந்து ஒரு சரியான தரவுகளின் அடிப்படையில், சரியான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான அரசாணையை பிறப்பித்திருந்தால் நீதிமன்றங்களில் கூட வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டு செல்லுபடியாகி இருக்கும். வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்காக பிறப்பிக்கப்பட்ட அரசாணை தள்ளுபடி செய்யப்பட்டிருக்காது. எடப்பாடி பழனிசாமி செய்த முதல் கோணல் முற்றிலும் கோணலாக இருக்கிறது. அவர் கொடுத்த அந்த இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட பிறகு இன்று வரை அதை பற்றி வாய் திறந்து பேசாத எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அவரால் கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவே பேசியிருக்கிறார்.
கடந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அமுலில் இல்லாத அந்த வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை நாங்கள் தான் கொடுத்தோம், நாங்கள் தான் கொடுத்தோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கூட்டணி இல்லாமலேயே அவர்கள் ஓட்டை வாங்கினார்கள். வன்னியருடைய அந்த ஓட்டுகள் மட்டும் இல்லை என்றால் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இன்னும் மோசமான படுதோல்வியை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக சந்தித்திருக்கும். அதே நேரத்தில் அதிமுக தருமபுரி தொகுதியிலே போட்டியிட்ட அன்புமணி அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு எதிராகவே அதிமுக வேலை செய்தது. அதிமுகவுடைய 70,000 ஓட்டுகள் திமுகவிற்கு மடைமாற்றம் செய்யப்பட்டது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் அந்த அதிமுகவின் 70,000 ஓட்டுகள் அதிமுகவிற்கே செலுத்தப்பட்டிருந்தால் அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியை வைத்து அரசியலிலே புதுவாழ்வு பெற்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2021ஆம் ஆண்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுத்த பொழுது அந்த இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தொடரும் என்று நினைத்த வன்னியர்கள் ஏமாந்து போனார்கள். அதற்கு முன்பு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 9 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருந்த 5 சட்டமன்ற தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுத்ததால் தான் எடப்பாடி பழனிசாமி அந்த 9 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றதால் தான் அவருடைய ஆட்சி காலம் தொடர்ந்து 4 ஆண்டு நீடித்தது. ஆனால் அந்த நன்றியை மறந்துவிட்டு இன்றைக்கு வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவே எடப்பாடி பழனிசாமி பேசிக்கொண்டிருக்கிறார். அதாவது என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அதிமுக கூட்டணியில் இல்லாமல் இருந்திருந்தால் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலேயே எடப்பாடி பழனிசாமி தோல்வியை சந்திக்க வேண்டியிருந்திருக்கும். ஜெயலலிதா காலத்தில் பெற முடியாத வெற்றி, எம்ஜிஆர் காலத்தில் பெற முடியாத வெற்றி, கிட்டத்தட்ட 93,000 ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளரை காட்டிலும் 93,000 ஓட்டுக்களை விட அதிகமான ஓட்டுக்களை முன்னிலை வகித்து எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியிலே வெற்றி பெற்றார். அந்த வெற்றிக்கு முழு காரணமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூகமும் தான். வன்னியர் சமூகத்தால் முதலமைச்சருடைய பதவியை தக்க வைத்துக் கொண்ட எடப்பாடி பழனிசாமி, வன்னியர் சமூகத்தின் ஓட்டுகளால் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொண்ட எடப்பாடி பழனிசாமி, வன்னியருடைய ஓட்டுகளால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்கின்ற இடத்திலே சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இன்றைக்கு அவதூறு கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லாமல் சொல்லிவிட்டார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது, ஆனால் வன்னியர்கள் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டும்.
ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வன்னியர்கள் திமுக, அண்ணா திமுக ஆகிய இந்த இரண்டு கட்சிகளுக்கும் ஓட்டு போடுவதற்காகவே பிறந்தவர்கள் என்றுதான் எடப்பாடி பழனிசாமியும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எரிகின்ற இந்த இரண்டு கொல்லிகளில் எந்த கொல்லி நல்ல கொல்லி? தமிழகத்தின் பூர்வகுடிகள், தமிழகத்தின் பெரும்பான்மை சமூகம், இந்த பெரும்பான்மை சமூகத்தின் ஒரு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் வைக்கின்ற கோரிக்கையை உதாசீனப்படுத்துகின்ற இடத்திலேதான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அன்புமணி அவர்கள் வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் அதற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி கொக்கரிக்கிறார். அன்புமணி அவர்கள் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று பேசினால் தமிழ்நாட்டை ஏதோ இவர்களுடைய பாட்டன் சொத்தை போல, இவருடைய பூட்டன் சொத்தை போல அவர்கள் மட்டும்தான் ஆட்சி நடத்த வேண்டும், கூட்டணி ஆட்சியில் யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம், அனைத்தையும் நாங்கள் தான் அதிகாரத்தை செலுத்துவோம், அதிகார மையத்தில் நாங்கள் தான் இருப்போம், எங்களுக்குத்தான் ஓட்டு போட்டு எங்களைத்தான் நீங்கள் முழு ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்க வேண்டும், வேறு யாருக்கும் அந்த உரிமை கிடையாது என்கின்ற தொனியில் சர்வாதிகார மனப்பான்மையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டுமல்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்த்து அவருடைய கூற்றை பரியாசம் செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அன்புமணி அவர்களுடைய அத்தனை கூற்றுக்கு எதிராகவுமே எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏனென்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சிக்கு வந்தால் முழு பெரும்பான்மையுடன் அதிமுக மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும், வேறு எந்த கட்சியும் அந்த கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு வெற்றி தேவையே இல்லை, அதிமுகவே அழிந்தாலும் பரவாயில்லை, அதிமுக வெற்றி பெறவில்லை என்றாலும் பரவாயில்லை, முழு அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமி கையிலேயே இருக்க வேண்டும், அவர் ஜெயலலிதாவை விட மிகவும் மோசமான சர்வாதிகாரியாக வர வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி சர்வாதிகாரி என்கின்ற மனோநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆகவேதான் அன்புமணி அவர்கள் வைக்கின்ற எந்த ஒரு கோரிக்கையையும் ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு கடுமையான விமர்சனங்களை, கடுமையான பதிலடிகளை எடப்பாடி பழனிசாமி தந்து கொண்டிருக்கிறார். இது எடப்பாடி பழனிசாமிக்கே எதிர்காலத்தில் பேராபத்தாக முடியும். யானை தன்னுடைய தலையிலே மண்ணை வாரி தூற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது யானைக்கு அப்பொழுது குசியாக இருக்கும், அப்பொழுது ஜாலியாக இருக்கும். ஆனால் அந்த மண் யானையின் கண்ணிலே விழுகின்ற பொழுதுதான் அதனுடைய விபரீதம் தெரியும். அப்பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த விபரீதம் தெரியும். கிட்டத்தட்ட யானை தன்னுடைய தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கொள்வதைப் போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தன்னுடைய தலையில் அவரே மண்ணை வாரி போட்டு கொண்டிருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.